சுவிசேஷம் என்பது நற்செய்தி. உங்கள் மேலே அக்கறை உள்ள ஒரு கடவுள் இருக்கிறாருங்க, உங்கள் மேலே அன்புள்ள ஒரு கடவுள் இருக்கிறாருங்க, உங்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்த ஒரு கடவுள். இதை சொல்றதுக்கு என்னங்க? உங்கள் பாவத்தை மன்னிப்பார், சாபத்தை மாற்றுவார், நிம்மதி தருவார், உங்கள் ஜெபத்தை கேட்பாருங்க. இதை சொல்லக்கூடாத, சொல்லாமல் இருந்தால் எவ்வளோ பெரிய பாவம் இல்லை. தயவு செய்து உணர்ந்து கொண்டு நம்ம ஒப்பு கொடுக்கணும். ஆண்டவரே, நான் இனி அறிவிப்பேன். ஒப்பு கொடுக்குறீங்களா? நம்ம எல்லாரும் ஒப்பு கொடுப்போமா? ஆண்டவரே, நான் இனி அறிவிக்காமல் இருக்க மாட்டேன். என் கூட வேலை செய்கிறவங்க, கூட படிக்கிறவங்க, பக்கத்து வீடு, எதிர் வீடு, தெருவில் இருக்கிறவங்க, நான் பார்க்குறவங்க, எனக்கு ஒரு வாய்ப்பு தாங்க. அவங்களுக்கு சுவிசேஷத்தை சொல்ல ஒரு சந்தர்ப்பம் தாங்க. உம்முடைய அன்பை அவங்களுக்கு சொல்லுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. என்ன அவங்க மத்தியில் பயன்படுத்துங்க அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு ஒரு ஆத்துமா தாங்கன்னு கேட்குறீங்களா? குட்டி பிள்ளைகள் கூட, சின்ன பிள்ளைகள் கூட கேளுங்க, எனக்கு ஒரு குட்டி ஆத்துமா கொடுங்க, நான் போய் அவங்களுக்கு உங்களை பற்றி உங்களுடைய அன்பை சொல்லணும் அப்படி சொல்கிறீங்களா? எத்தனை பேர் விரும்புகிறீங்க அப்படின்னா உங்களுடைய இருதயத்தில் கை வைங்க. எனக்கு ஒரு ஆத்துமா வேணும், நானும் இந்த நற்செய்தியை மற்றவங்களுக்கு சொல்லணும், ஆண்டவருடைய பிரதான கட்டளையை நிறைவேற்றணும். இயேசுவே, நான் மற்றவங்களை பரலோகத்துக்கு அழைச்சிக்கிட்டு வர எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, என்னை பயன்படுத்துங்க, நான் யாருக்காவது உம்மை பற்றி சொல்லணும், உங்களுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளணும், கிருபை கொடுங்க, கிருபை கொடுங்க. கேளுங்க, ஆண்டவரிடத்தில் கேளுங்க.